Hello friends, welcome back to my YouTube channel. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சீரீஸ் கோழி குஞ்சுகளுக்கான உணவு முறைகள் மற்றும் பராமரிப்பு. நம்ம வீட்டில் பொரித்த கோழி குஞ்சுகளுடைய வளர்ச்சியை நான் நாள் 1லேருந்து நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்மளுடைய கோழி குஞ்சுகளுடைய நாள் 8. பொரித்த 7 கோழி குஞ்சுகளுமே பத்திரமா அந்த 8வது நாளை கடந்துட்டு இருக்கு. இந்த சீரீஸ்க்கான முன்னாடி வீடியோஸில் நான் சொன்னது போல் பொரித்த கோழி குஞ்சுகள் 10-15 நாள் வரையும் நம்ம கம்பை வந்து ஒரு முக்கியமான மெயின் ஆகாரமாக கொடுக்கலாம் அப்படின்னு. அதோடு சேர்த்து நம்ம இன்றைக்கி இந்த வெங்காயத்தை நறுக்கி நம்ம கோழி குஞ்சுகளுக்கு சப்ளிமெண்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கிறது நம்மளுடைய கோழி குஞ்சுகளுக்காக. மேலும் இதோடு சேர்த்து நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப் வச்சோம். ஸோ அந்த முருங்கைக்கீரை சக்கைகள் இருக்குது. இதை நம்ம தாய் கோழிகளுக்கும் பெரிய கோழிகளுக்கும் போடலாம். கோழி குஞ்சுகள் சாப்பிட்டா சாப்பிட்டோம், பட் பிரச்சனை இல்லை. நம்மளுடைய முக்கியமான கருத்து இந்த வெங்காயங்களை வந்து கோழி குஞ்சுகள் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக. ஒரு சில கோழி குஞ்சுகள் பார்த்திங்க அப்படின்னா பொரிக்கும் போது நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 5-6 நாள் கழிச்சு அப்படியே ஒரு சோகமாக உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த வெங்காயங்களெல்லாம் நறுக்கி போட்டிருக்கேன். இப்படி போட்டோன்னா கோழி குஞ்சுகள் சுறுசுறுப்பாக ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் பண்ணும்போது வந்த அந்த வேஸ்ட்டு, வெங்காயத்தோல், கருவேப்பிலை, கொத்தமல்லி வேறு, இதெல்லாம் நம்ம கோழிகளுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அதோடு கூட இந்த வாழைப்பழத்தோலை முயல் குட்டிக்காக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் சமையல் பண்ணும்போது என்னெல்லாம் வேஸ்ட் வருதோ நம்ம அதெல்லாமே நம்ம கோழிகளுக்கு போட்டுருவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கீரை சமைச்சோன்னா அந்த கீரை தண்டுகள்லாம் ஒரு சிலது வேஸ்ட்டாக இருக்கும், அதெல்லாம் நம்ம கோழிகளுக்கு போடுவோம். மீன் நம்ம கட் பண்ணும்போது மீன் கழுவும் போது வருகிற அந்த ஒரு சின்ன சின்ன வேஸ்ட்டு அதெல்லாம் நம்ம கோழிகளுக்கு போடுவோம். ஸோ பாருங்கள், நான் இதெல்லாம் கோழிகளுக்கு நான் போடும்போது கோழிகள் ரொம்பவே வந்து வேகமாக எடுத்துகிட்டு ஓடிச்சு அந்த வெங்காயம் அந்த கீரையெல்லாம். இப்படி தான் நான் கோழிகளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதோடு கூட என்னுடைய முன்னாடி வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், நம்ம கோழி குஞ்சுகள் பொரித்த நாள்லேருந்து ஒரு 10-12 நாள் கழித்து நம்ம கோழி குஞ்சுகளை மண் தரைக்கு மாற்றுவோம் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நாள் 8 தான் ஆகுது. இன்னும் 2-3 நாள் அந்த மண் தரைக்கு நான் மாற்றிடுவேன். அதை பற்றி வீடியோஸ் நான் போடுவேன், மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம அடுத்த பேட்ச் ஆஃப் எக்ஸை வந்து நம்ம ஹேச்சிங்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதோடைய அப்டேட்ஸும் நான் வருகிற நாட்களில் போடுவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி.